ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் தாங்க. அதுக்கு முந்தைய நான் 2 கேள்வி கேட்குறேன். அதில் ஆன்சரை கொமெண்டில் போட்டுட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முதலாவது கேள்வி என்னென்னு சொன்னால், இலங்கையில் அதிகமாக காணப்படுற புற்றுநோய் எதுன்னு போடுங்க. ரெண்டாவது என்னென்னு சொன்னால், இந்த ஃபோட்டோ போடுறேன், இதில் எது நீங்கள் கேன்சர்னு நினைக்கிறீங்கன்னு அதையும் கொமெண்டில் தாங்க. இப்போ நான் இன்றைக்கு பேச வந்தீங்க என்னென்னு சொன்னால், இலங்கையில் ரெண்டாவது அதிகமாக காணப்படுறது ஆண்களை பொறுத்தவரையில் முதலாவது காணப்படுற கேன்சர் வாய் புற்றுநோய். இது சம்மந்தமாக பேசலாம்னு வந்தீங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டிலும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல். கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள், யாருக்கு சரி இது யூஸ்ஃபுல் ஆகலாம். இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். நிறைய பேருக்கு இது சம்மந்தமான பெரிய அளவு விழிப்புணர்வு இல்லை. இப்போ இது சம்மந்தமாக தெரிஞ்சிக்கிறதால வாய் புற்றுநோய் வர முந்தி நம்ம இனங்கான்றதால அதில் பரவலை தடுத்து உயிராபத்துலேருந்து நம்ம பாதுகாக்கலாம். அதே மாதிரி என்னென்னு சொன்னால், நீங்கள் என்னென்னு சொன்னால் அதிலேருந்து எது காரணிகள்னு தெரிஞ்சு அதுலேருந்து தவிர்த்து கொள்ளலாம். இதில் பிரதான காரணியாக இருக்கிறது 3 தான். அதை தாண்டி இன்னும் காரணிக்கலாம். ஒன்று, நம்ம நாட்டை பொறுத்தவரையில் அதிகமாக வெத்திலை பாக்கு பாவனை கூட, இது முதலாவது காரணியாக இருந்தாலும் அதுக்கு அடுத்தது புகைத்தல், அதே மாதிரி மதுபானமும் என்னென்னு சொன்னால் பிரதான காரணியாக இருக்குது. அதை தாண்டி நீங்கள் இப்போ எப்படி இனங்காண்ற, அதாவது ஓரல் பொட்டன்ஷியல் மெலிக்னன்ட் டிஸார்டர்னு சொல்லுவோம். அதாவது ஓரல் கேன்சர் வர முந்தி சில சில அறிகுறிகள் வரும். அதை இனங்கான்றதால ஓரல் கேன்சர் ஃபுல்லாக வாரத்துக்கு முந்தி நம்ம தவிர்க்கலாம். அதில் ஒன்று என்னென்னு சொன்னால், வெள்ளை கலரில் நம்ம வாயில் மிச்ச நாளைக்கு இருந்தால், இப்போ சிலதுக்கு வெள்ளை வரும் போயிடும், அது சில வேறு ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஆகிக்கலாம். இப்போ அதை சொல்கிறது லியூகோப்ளேக்கியா உண்டு. வெள்ளை கலராக கூட நாள் இருந்தேன்னு சொன்னால் அதை கட்டாயம் என்னென்னு சொன்னால் ஒரு பல் வைத்தியத்தை காட்டணும். அதே மாதிரி ரெட் கலரில் எரித்ரோப்ளேக்கியான்னு சொல்லுவோம். இப்போ நான் ஃபோட்டோலாம் போடுறேன்னு பாருங்கள், அதை எரித்ரோப்ளேக்கியான்னு சொல்லுவோம். அதை என்னென்னு சொன்னால் அதுவும் ஒரு முக்கியமான காரணி, ஓரல் கேன்சர் கிட்ட வர காரணி ஒன்று. அதே மாதிரி ஓரல் சப்மியூகோசல் ஃபைப்ரோசிஸ்ன்னு சொல்லுவோம். வாயை நம்ம என்னென்னு சொன்னால் திறக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா லெதர் மாதிரி இருக்கும் வாய். இப்போ கடைசியாக அது வாய் கடைசியில் க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு அது உரத்தான் வந்து முடியும். அதுவும் என்னென்னு சொன்னால் ஒரு காரணியாக இருக்கும். இன்னும் வாயில் என்னென்னு சொன்னால் சில காயங்கள் வந்து கூட நாளைக்கு ஆறாமல் அப்படியே புண் மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஓரல் கேன்சருக்குரிய அறிகுறியாக நடுக்கலாம். இப்போ இதுகள் என்னென்னு சொன்னால் நம்ம இனங்கான்றதால, ஃபெஸ்ட்டுக்கு இனங்கான்றதால நம்ம ஓரல் கேன்சர் பரவலை நம்ம என்ன செய்யலாம், தடுக்கலாம். அதே மாதிரி ஏதாவது கட்டிகள் இருந்தாலும் நீங்கள் அதையும் என்னென்னா ஓரல் கேன்சரை கன்சிடர் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு என்னென்னு சொன்னால் டாக்டர்கிட்ட காட்டி உங்களோட இது செய்யலாம். இதே மாதிரி வாய் சம்மந்தமான ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் என்னென்னா கொமெண்டில் தாங்க. இது என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் லைக் பண்ணிங்கன்னா நான் இதே மாதிரி 3 வீடியோ போடலாம். Thank you friends.